பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர், முதல் பெண் மாவட்ட செயலாளர் தோழர் சாரதா தேவி அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம். Dravida Pecharangam வலையொலி நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சொல்லுங்க தோழர்.
மகிழ்ச்சி. தோழர், முதல்ல நம்ம திராவிட பேச்சரங்கத்தின் நேயர்கள் சார்பாகவும் பேச்சரங்கம் சார்பாகவும் உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். நீங்க உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் ஒரு மாவட்ட செயலாளராக முன்னெடுக்கக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி.
மகிழ்ச்சி தோழர்.
நன்றி தோழர். நன்றி, மிக்க நன்றி. நன்றி தோழர்.
சரிங்க தோழர். தோழர், இப்போ நம்ம சமுதாயத்தை மிகவும் பெரிதும் உலுக்கக்கூடிய உலுக்கி கொண்டு இருக்கக்கூடியது வந்து கள்ளச்சாராயம் தான். இந்த கள்ளச்சாராயம் ஒழிப்புக்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டுமோ அத்தனையும் ஓரளவுக்கு அரசாங்கம் எடுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு அதுக்கு ஒரு சட்ட திருத்தமும் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்த கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழித்து விட முடியுமா? இந்த சமுதாயத்திலிருந்து அதை வந்துட்டு ஒழித்து நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
சரி தோழர். இப்ப அண்மையில நடந்த அந்த கள்ளக்குறிச்சி ச- நிகழ்வு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு துயரமான ஒரு நிகழ்வு இல்லைங்களா? ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம்.
ஆமா.
இன்னும் நிறைய பேர் வந்து மருத்துவமனையில இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து ரொம்ப சிரமமா அஹ் முதலமைச்சர் அவர்களே கூட ரொம்ப நெஞ்சார்ந்து ரொம்ப துயரமான ஒரு செய்தியாகத்தான் அதை வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. உம் நமக்கு தெரியும், இது வந்து அவ்வப்போது வந்து சில ஆண்டுகளுக்கு ஒரு முறையா இந்த மாதிரியான கள்ளச்சாராய மரணங்கள் வந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கு. இதுல வந்து இப்போ ஆமா சட்ட சட்டமன்ற தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி இது நடந்ததுனால இதுல ஏதாவது ஒரு சதி செயல் இருக்கக்கூடுமோ அப்படிங்கிற ஆஹ் இதுலயும் கூட நம்ம வந்து விசாரணைகளை வந்து மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். இது ஒரு சமூக சிக்கலாக ஆஹ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, இன்றைக்கு வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. அந்த சட்டம் எந்த அளவுக்கு வந்து இதை வந்து கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது ஒரு பெரிய சமூக சிக்கல். சாராய விற்பனை அல்லது போதைப் பொருட்கள் அப்படிங்கிறது வந்து முற்றிலும் ஒழித்து விட முடியாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து இது என்ன காலம் தொட்டு புத்தர் காலம், அதுக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச புத்தர் காலம் தான் இருக்கிறதுலயே பழமையான காலமாக நாம நினைக்கிறோம் இல்லைங்களா? அது முதல் கொண்டோ அல்லது அதுக்கு முன்பா முன்பாக கூட இந்த போதையானது வந்து சமூகத்தில் ஒரு ஒரு செய்தியாகத்தான் எப்பவுமே இருக்கு.
ம்.
ஆஹ் ஒரு ரெக்ரியேஷன் வேணும் அப்படின்னு சொன்னா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு பொழுதுபோக்காகவோ அல்லது வந்து ஒரு எஸ்கேப் ஆகவோ வந்து மனித சமுதாயம் ஒரு ப- போதைப் பொருளை எப்போதுமே நாடி வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான். எல்லா சமூகங்களும் இதுல வந்து ய- இவங்க அவங்கன்னு இல்லாம எல்லா சமூகங்களும் அதே இப்ப நம்ம சமூகம் மட்டுமல்லாமல் மேற்கத்திய சமூகமாக இருந்தாலும் ஆங்கிலேயர்களோ அல்லது வந்து சீனர்களோ இப்படி உலகத்தில் எந்த விதமான மனித இனத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் இந்த போதைப் பொருளையும் ஒரு ஒரு வாழ்க்கையுடைய ஒரு அங்கமாகத்தான் வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. அதனால அதை வந்து முற்றிலுமாக ஒழித்து விட முடியுமானா கட்டாயமாக ஒழித்து விட முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரியான காரணங்களால தான் இப்ப வந்து அரசு வந்து அதை முறைப்படுத்த மட்டுமே முடியும். போதைப் பொருள் பழக்கத்தை முறைப்படுத்தத்தான் முடியும், அல்லது வந்து ஒரு தொடர்ச்சியாக வந்து ப- சமூக பரப்புரைகளை மேற்கொள்ள முடியும். அஹ் போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு ப பரப்புரைகளை மேற்கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயம் தான் நம்ம வந்து செய்ய முடியுது. இந்த போதைப்பொருள் இந்த இந்த நிதர்சனமான அந்த உண்மையை நாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம பேச வேண்டியிருக்கு. அதனாலதான் வந்து மதுவிலக்கு சட்டத்தில் கூட இப்ப நம்ம வந்து முறைப்படுத்துதலை தான் வந்து தமிழ தமிழ்நாட்டு அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதுக்காக தான் டாஸ்மாக்ன்ற நிறுவனத்தை ஏற்படுத்தி அவர்களே வந்து ஏன்னா வந்து ஒண்ணு வந்து போதைப் பொருளை எக்கச்சக்கமான விலை கொடுத்து விற்கிறது, வாங்குறது, அதை வாங்க முடியாத ஒரு ஒரு அஹ் நடுத்தர வர்க்கமோ அல்லது அதற்கும் கீழான ஏழை மக்களோ இருக்கிறார்கள். முக்கியமாக இந்த உழைப்பாளி மக்களுக்கு உழைப்பை செலுத்திய பின்னர் ஒரு ஓய்வு எடுக்கிறதுக்கோ அல்லது அந்த உழைப்பை செலுத்துவதற்கான ஒரு திராணியை கொடுப்பதற்கு கூட இந்த போதைப் பொருளை அவர்கள் உட்கொள்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் கூட நாம வந்து பார்க்க முடியுது. இதுல பெண்களும் கூட அடங்கி இருக்கிறார்கள். பெண்களும் கூட அதை வந்து தொடர்ந்து அதை எடுத்துக்கிட்டாதான் சில வேலைகளை செய்ய முடியும். ரொம்ப உடல் உழைப்பு தேவைப்படுகிற வேலைகளுக்கு அல்லது கொஞ்சம் மனதொப்பாத வேலைகளை இப்ப வந்து சாக்கடை அள்ளுறது, இந்த மாதிரியான தூய்மை பணியாளர்கள், இப்படியான ஆட்களுக்கெல்லாம் அதெல்லாம் வந்து ஒன்று அது அது சாப்பிட்டாதான் தூக்கம் வருது, இல்லைன்னா அது சாப்பிட்டாதான் செய்ய முடியுது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாம் கூட நாம கேள்விப்படுறோம்.
தன்னை மறந்த நிலையில அந்த வேலை பணியில ஈடுபடுறாங்க.
அப்ப ஆமா, அந்த
மது அருந்திட்டு தன்னை மறந்த நிலையில உம்
முக்கியமான தேவைகளும் இருக்கிறது அப்படிங்கிறதுல நாம சமூகத்துல எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்துதான் நாம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப அதை முற்றிலும் ஒழிக்க முடியாது, அதை முறைப்படுத்தி தான் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதனாலதான் டாஸ்மாக் கடைகளை ஆங்காங்கே வந்து அரசு வந்து திறந்திருக்கிறது. நம்ம என்னதான் சொன்னாலும்
தேவை இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆமா, பயன்படுத்திக்கிட்டோம் அல்லது அதை ஒரு முறைமைப்படுத்தி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதாக தான் இருக்கிறது. ஆனா இந்த வாய்ப்பை, இந்த மக்களுடைய இந்த தேவையை இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்த டாஸ்மாக் கடைகள் அல்லாமல் சில பேர் வந்து கள்ளச்சாராயத்தை, சாராயத்தை கள்ளத்தனமாக தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். ஒண்ணு அந்த அரசு நிறுவனங்களை விட கம்மியாகவோ அல்லது போதை அதிகமாகவோ இருப்பதனால அந்த பக்கம் நிறைய பேர் போய் வாங்குறாங்க அப்படிங்கிற செய்தியும் நம்ம வந்து களத்துல இருந்து கேள்விப்படுறோம் தோழர். இன்னொன்று செய்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு திருமண நிகழ்வோ அல்லது ஒரு மரண நிகழ்வு அந்த மாதிரியான நிகழ்வுகளின் போது இது வந்து ஒரு ரொட்டீனாகவே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
ஆஹ் அதை வந்து காய்ச்சி அதை வந்து மொத்தமா கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மி விலைக்கு கொடுத்துடுறாங்க, அது போய் மக்கள் வந்து வாங்கி குடிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் கூட நம்ம கேள்விப்படுறோம். இப்ப இந்த கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாகவே ஒருத்தர் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை ரொம்ப வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிந்தபடியே வந்து இதை செய்து கொண்டிருந்திருக்கிறாரு. இதற்கு காவல்துறையினர் முழுமையாக வந்து ஆதரவோடு தான் அதெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு.
ஆதரவு
ஆமா, எல்லாரையும் பார்த்துதான் இத்தனைக்கும் அந்த சாராயத்தை விற்பனை செய்த அல்லது தயாரித்து விற்பனை செய்த அந்த நபர் வந்து பெரிய அளவில் அதுல எதுவும் லாபம் சம்பாதிச்ச மாதிரியே தெரியல. இதுல முழுக்க முழுக்க இந்த இடை இடையில இருக்கக்கூடிய காவல்துறை மற்ற மற்ற ஆட்கள் தான் அரசியல்வாதிகள், இவர்கள் தான் நிறைய வந்து ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நிறைய செய்திகளை சொல்கிறார்கள். அப்ப வந்து நமக்கு வந்து இதுல என்ன தெரியுதுன்னா, இது ஒரு பெரிய சமூக சிக்கல் தான். சமூக சிக்கல் அப்படிங்கிறத விட சமூகத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தவறாக பயன்படுத்தி சில பேர் வந்து அதுல ஆதாயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இதற்கு எதிராகத்தான் நாம் வந்து சட்டம் போட முடியும் அல்லது முறைமைப்படுத்த முடியும், அதுக்கான தீவிரமான கண்காணிப்பை எல்லாம் ஏற்படுத்த முடியும். அப்போ இன்றைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தில் சில திருத்தங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு ஒரு எச்சரிக்கை தான், ஒரு எச்சரிக்கையாக அல்லது அதுல இருந்து தப்புவிக்க முடியாது, இன்னும் காவல்துறையை கொஞ்சம் முடுக்கி விடுறதாகவோ அல்லது வந்து அவர்களையும் நாங்க வந்து அஹ் உங்களை ஸ்பேர் பண்ண மாட்டோம், உங்களை விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாட்டு தமிழ்நாட்டு அரசின் எச்சரிக்கையாகத்தான் அதை செய்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, மாவட்ட கண்காணிப்பாளருடைய மாவட்ட கண்காணிப்பாளரும் கள்ளச்சாராயம் எங்கன்னா விற்பனை ஆகுது அப்படின்னு தெரிஞ்சா அந்த மாவட்ட கண்காணிப்பாளரும், அது மட்டும் அந்த பர்டிகுலர் நிலையம் காவல் நிலையத்தின் அதிகாரியும் ஆஹ் அதுக்கு ஆமா அவரும் அவங்கள ரெண்டு பேருமே வந்து நேரடியாக பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் அல்லது அவர்கள் உடனடியாக வந்து தண்டனைக்குள்ளாவார்கள் அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை இன்று கொண்டு வந்திருக்கிறார்கள்.
காவல் கண்காணிப்பாளர்.
அது மட்டும் இல்லாமல் கள்ளச்சாராயம் விற்பனை செய்பவர்கள் அப்படி விற்பனை செய்யற பட்சத்துல அவர்களுக்கு ஆயுட்காலம் வரையான சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் அப்படிங்கிற வகையிலும் அந்த சட்டத்தை அவர்கள் திருத்தியிருக்கிறார்கள். இது வந்து எந்த விதத்தில் வந்து இவர்களை வந்து குறைக்கும், ஓரளவுக்கு குறைக்கலாம் அல்லது அச்சம் ஏற்படுத்தலாமே ஒழிய இந்த இந்த விஷயத்தை முற்றிலுமாக இந்த சட்டமே வந்து குறைத்துவிடும் அல்லது நிறுத்திவிடும் என்று நாம் எதிர்பார்க்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து அரசு என்ன செய்ய வேண்டும் என்றால் சைமுல்டேனியஸா பேரலா வந்து பரப்புரைகள், சமூக பரப்புரைகளையும் கொண்டு போக வேண்டும். ஆஹ் இது வந்து எவ்வளவு தீங்கானது அல்லது வந்து இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கும் போது அதனால எப்படி உடல் நலம் இவ்வளவு உடல், அதாவது இந்த இந்த மெத்தனால்ங்கிற விஷயத்தை வந்து யாரோ கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க, இது ஏதோ ஒரு சதி செயலாக அதை கூடுதலாக அதுல பயன்படுத்தி இத்தனை மக்களை வந்து கொன்றொழித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சதி செயலையும் வந்து அதுல இருக்கிறதாக நிறைய வந்து இன்னைக்கு தரவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதையும் பார்க்கும்போது இதுல இதுல இருக்கக்கூடிய ஆபத்துகளை எல்லாம் நாம் பேச வேண்டியிருக்கிறது. இன்னும் கூட சில பேர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்டீரியரா இப்ப மலைப்பகுதிகள்ல எங்கெல்லாம் இந்த டாஸ்மாக் கடைகள் இல்லையோ, டாஸ்மாக் கடைக்காக ஒருத்தர் நகரத்துக்கு ப- பேருந்து பிடிச்சோ அல்லது ஒரு வண்டி எடுத்துக்கிட்டோ வந்து தண்ணி அடிச்சுட்டு திருப்ப போகும்போதுதான் நிறைய விபத்துகள் ஏற்படுகின்றன, நிறைய மோதல்கள் ஏற்படுகின்றன. அப்படிங்கிறதுனால அந்தந்த பகுதிகளிலேயே கூட நீங்க கொஞ்சம் வந்து கொடுத்துட்டாக்கா இதெல்லாம் வந்து ரெகுலரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி போய் இதுல எல்லாம் விழமாட்டாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறது வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு கூட சில பேர் கருத்து சொல்றாங்க. இது வந்து ஒரு பெரிய டீமா உட்கார்ந்து நிறைய பேசி இந்த சமூக சிக்கலை அலசி ஆராய்ந்து இதற்கு தகுந்தாற் போல சில விஷயங்களை எடுத்து செய்ய வேண்டும். இப்ப நம்ம திருப்பி போய் டாஸ்மாக் கடைங்க திறங்கன்னு சொல்லிட்டா பாருங்க திமுக அரசு டாஸ்மாக் கடை திறந்துருச்சு, ஆஹ் திறக்கிறதுக்கு ஆதரவு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு பெரிய சமூக சிக்கலாக நாம எல்லாருமே சேர்ந்து பேசணும். ஏன்னா அப்படி வந்து வ- வரட்டுத்தனமாக அதை வந்து டாஸ்மாக் கடை திறப்பதாக இல்ல, அது நம்ம திறக்கலனாலும் அவங்க குடிப்பாங்க அப்படின்னா அதுக்காக எப்படி அதை முறைப்படுத்த?
இப்ப இப்ப டாஸ்மாக் இல்லைன்னாக்க இருக்கும் போதே கள்ளச்சாராயம் அதிகமா இருக்கு. க- கள்ளச்சாராயம் அதிகமா இருக்குது. இன்னொன்னு வந்து சமூக குற்றங்கள் வந்து அதிகமா இருக்கும் கள்ளச்சாராயம் இருந்தாக்க.
ஆமா,
ஆமா, அப்படி இருக்கும்போது இப்ப வந்து டாப்ப வந்து நம்ம வந்து முறைமைப்படுத்ததான் முடியும். இப்ப தேவை இந்த இந்த சமூகத்துல எல்லாருமே வந்து குடிப்பழக்கத்துக்கு எல்லாருமே ஆளானதுனால அந்த குடியில இருந்து எப்படி குறைக்கலாம், மது பழக்கத்தை எப்படி குறைக்கலாம், ரெண்டாவது வந்து அவங்க உடல்நிலை கெட்டு போகாத அளவுக்கு அதை போய் மக்களுக்கு அதை போய் சேர்க்கணும். அப்படி முறைப்படுத்தலாம்.
அதை எப்படி செய்யலாம்? எல்லா சமூகத்திலும் இருக்குது. இன்றைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இந்திய நாட்டுல எனக்கு குஜராத் அண்ட் பீகாருங்கிற ரெண்டு மாநிலங்கள்ல மட்டும்தான் மதுவிலக்கு இருக்கு. அந்த ரெண்டு மாநிலங்களும் கள்ளச்சாராயத்தின் உச்சமாக இருக்கிறதாக தகவல்கள் சொல்றாங்க. அப்போ அப்போ அது வந்து நம்ம தடுக்க முடியாது.
இல்ல, அரசாங்கம் எடுத்து நடத்துறதுக்கு காரணமே அதானே, கள்ளச்சாராய உயிர் இழப்புகளை குறைக்கிறதுக்கு தானே டாஸ்மாக் அதை எடுத்தது, அரசாங்கம் எடுத்தது.
ஆமா, பல்வேறு சமூகங்கள் குடி போதை அப்படிங்கிறது ஒரு அங்கமாக, ஆனா அங்கெல்லாம் வந்து குற்றச்செயலுடைய பின்னணியாக அது வந்து இருப்பது குறைந்து வருகிறது.
காரணம் அதுவா தானே இருக்கு.
அந்த அளவுக்கு அவேர்னஸ் மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கு இல்லையா? அதை ஒரு பழக்கமாக மட்டும் வைத்துக் கொள்கிறார்கள். அப்போ அது போல இங்கேயும் வந்து அதை வந்து முறைப்படுத்துறது அல்லது வந்து சரி செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் வந்து தொடர்ச்சியாக பேச வேண்டியிருக்கிறது. அது குறித்து அதை அது அதனுடைய ஆபத்துகளையும் உடல் நல கேடுகளையும் நாம் வந்து தொடர்ச்சியாக பரப்புரை செய்ய வேண்டியிருக்கிறது. படிச்ச இளைஞர்கள் வரும்போது படிக்க படிச்சுட்டு வரும்போது அவங்க இதையெல்லாம் வந்து கைவிட்டு விடுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்கிறது. நாம் அரசு வந்து தொடர்ச்சியாக அதை வந்து ஒரு சமூக சிக்கலாக அணுக வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து தோழர்.
சரிங்க தோழர். இப்ப இந்த சட்டம் இயற்றுனதை பத்தி சொன்னீங்க. அந்த சட்டம் இயற்றதுல இதற்கு முன்னாடி இருந்த சட்டம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப இந்த ஏரியாவுல வந்துட்டு பர்டிகுலரா இந்த அழகாபுரம் ஏரியாவுல கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னாக்க அதை வந்துட்டு விசாரணை நடத்துவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, உயிரிழப்புகள் ஏற்பட்டதுன்னு தெரிஞ்சு தெரிய வந்தா அது விசாரணை நடத்தி அதுக்கப்புறம் எப்படி இங்க நடத்துறாங்க, யார் மூலம் வந்தது, என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அந்த அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்றது இப்ப இருக்கிற சட்டமுறை. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்துல வந்து சட்ட திருத்தம் கொண்டுட்டு வந்தது, விசாரணையே இல்லை. இந்த ஏரியாவுல வந்து கள்ளச்சாராயம் காசுறாங்கன்னு தெரிஞ்சா அந்த ஆஹ் அந்த ஏரியா லிமிட் உள்ள ஸ்டேஷன் காவலாளர் அவர் தான் வந்துட்டு கண்காணிப்பாளர் பொறுப்பேற்றுக்கணும். அவரு இன்னும் இன்னொன்னு வந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், ரெண்டு பேரும் பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ விசாரணையே இல்லாம இந்த இந்த லிமிட்ல வந்துட்டு கள்ளச்சாராயம் இந்த மாவட்டத்துல எங்க காய்ச்சினாலும் மாவட்ட கண்காணிப்பாளர் பொறுப்பேற்றுட்டு அவர் வேலையை விட்டு போய் ஆகணும். இந்த ஸ்டேஷன் லிமிட்ல கள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும் அந்த ஸ்டேஷன் கண்காணிப்பாளர் பொறுப்பேற்றுட்டு, அப்போ இது ஓரளவு கட்டுக்கு கட்டுக்குள்ள கொண்டுட்டு தானே வர முடியும். இது வந்துட்டு அரசாங்க ஆஹ் இது விசாரணை வச்சு வர்றதுக்கும் நடந்தாலே நீதான் அதுக்கு பொறுப்பு, அது தெரிய அரசாங்கத்துக்கு தெரிய வந்துட்டா நீதான் அதுக்கு பொறுப்பு, அப்ப நீ உன் வேலையை விட்டு போய் ஆகணும் அப்படின்னும் போது அப்போ ஓரளவு கட்டுக்கு வரும் இல்லைங்களா?
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பாக அப்படிதான். அதுதான் நோக்கம், அரசின் நோக்கம் அதுதான்.
ம்.
காவல்துறையினர் எங்கே நடந்தாலும் உடனடியாக அதை நிறுத்தி விட வேண்டும், அல்லது வந்து உடனடியா அதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்து அதை வந்து தடுத்துடணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த மாதிரி செய்ய அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறது தான் அரசுடைய நோக்கம். அதை காவல்துறையினர் சரியான பார்வையில் எடுத்துக்கொண்டு அதை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நாம நம்பலாம் நம்பலாம் தோழர். உம்
அதே போலதான் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கன்னு தெரிஞ்சு உறுதிப்படுத்திட்டாக்கா ஆயுள் தண்டனைன்ட்டு சொல்லிட்டாங்க. அப்ப யாரா இருந்தாலும் அதுக்கு பயந்து தானே ஆகணும். ஆயுள் தண்டனை பத்து லட்சம் ரூபாய் அபராதம் பெருசா விதிச்சுட்டாங்க.
ஆமா,
அப்ப பையன் ஓரளவுக்கு கட்டுக்கு கட்டுக்குள்ள வரும், கொண்டுட்டு வர முடியும்னு நம்புவோம் இந்த சட்ட திருத்தத்தை. சரிங்க தோழர்.
சின்ன உம்
ஒரு ஒரு சைடு ம் ஒரு சைடு வந்து கள்ளச்சாராயம், இன்னொரு சைடு வந்துட்டு ஆணவ கொலைகள். இந்த சமுதாயம் வந்து இந்த சாதிய கட்டமைப்புகள் கட்டமைப்பால் எப்படி இருக்கப்பட்டுள்ளது. அதுவும் இந்த அருப்புக்கோட்டையில நடந்த ஆணவ கொலையை பார்த்தோம்னா, அது பையன் வந்து அருந்ததியர் சமூகம், பொண்ணு வந்து பள்ளர் சமூகம், ரெண்டு பேருமே பட்டியல்படுத்தப்பட்டவர்கள் தான், பட்டியல் படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இதுல என்ன சிக்கல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆணவ கொலைன்னு பண்றாங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்குங்க தோழர்.
இருவருமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். நமக்கு தான் அவங்க வந்து ரெண்டு பேரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற விவரம் தெரியுது. ஆனா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் உயர்ந்தவர், ஒருத்தர் தாழ்ந்தவர். இதுதான் இந்த சாதிய அமைப்பு, சாதிய கட்டுமானத்தின் அடிப்படையான அம்சமே, அடிப்படையான கூரே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒருத்தர் யார் ஒருத்தருமே வந்து சமமானவர்கள் கிடையாது. எந்த இரண்டு சாதிகளும் சமமான சாதிகள் கிடையாது. மூவாயிரம் சாதி இருக்கு இந்தியாலன்னு சொன்னா மூவாயிரம் சாதிகளும் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணுக்கு கீழே ஒண்ணு அப்படிங்கிறதா தான் இருக்கே தவிர எந்த இரண்டு சாதிகளும் சமமானவை கிடையாது. நாம பட்டியலினம் தானே, எல்லாரும் பட்டியலினம் சொல்லி நம்ம சமம் அப்படின்னு அதுக்கு நமக்கு நம்ம ஒரு சமத்துவத்தை அதற்குள் யோசிக்கிறோம். ஆனா அந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அப்படி யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுதான். உனக்கு ஒரு பள்ள பொண்ணு கிடை கேக்குதா உனக்கு ஒரு அப்படின்னு சொல்லி சொல்லிதான் அந்த பிள்ளைய வந்து சித்திரவதை செய்து வெட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ரொம்ப அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு செய்தி இந்த மாதிரி எல்லாம் வரும்போது நமக்கு மனசெல்லாம் உடைஞ்சு போது என்ன என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு கையால் ஆகாத ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து தள்ளப்படுகிறோம். எவ்வளவு நம்ம சாதிக்கு எதிராக நம்ம வந்து போ போராட்டங்கள் செய்து எவ்வளவு அதுக்கான பரப்புரைகள் செய் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் இவர்கள் வந்து ஆணித்தரமாக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறார்களே அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிக்கலாக இருக்கிறது. அஹ் குறிப்பாக இந்த பள்ளர் சமூகம் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற ஒரு பதத்தை அவர்கள் இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள். அதற்கான தலைவர்களாக கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சாதி இழிவிலிருந்து அந்த மக்களை மீட்பதை விட்டு, சாதி இழிவிலிருந்து அந்த மக்களை மீட்பதோ அது அவளோ அவர்களுடைய பொருளாதார நிலைக்கோ கல்வி நிலைக்கோ பாடுபடுவதை எல்லாம் விட்டுவிட்டு சாதி பெருமையை எப்படி வந்து ராமதாசோ எப்படி வந்து மற்ற மற்ற சாதி தலைவர்கள் இருக்கிறார்களோ, ஆஹ் ஈஸ்ட் கொங்கு மண்டலத்துல இருக்க தலைவர்கள் இவர்களை போல இவர்களும் வந்து சாதி பெருமையை ஊட்டுவது அப்படிங்கிறது வந்து இவர்கள் தொடங்கி வச்சதோட விளைவைத்தான் இன்றைக்கு வந்து அந்த அந்த சமூகம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆஹ் நமக்கே வந்து இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது அது எப்படி வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்து ஒரு பையனை வந்து நம்மளால வந்து அவனை வந்து தாழ்வாக பார்க்க முடியும், அவனை வந்து வெட்டி கொல்ல முடியும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்கவே முடியும் முடியல. ஆஹ் ரொம்ப உள்ளமெல்லாம் பதைக்குது நமக்கு. ஒரு ப படிச்ச பிள்ளை அவனும் அவங்களும் ரொம்ப நாளா வந்து காதலிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க, அந்த பொண்ணும் அந்த பையனும். அவர்கள் திருமணம் செய்ததுல இவர்களுக்கு என்ன சிக்கல்? அவங்க பாட்டுக்கு பா அவங்க வெளியே உங்களுக்கு வேண்டாம்னா அந்த பிள்ளைய டிசோன் பண்ணிட்டு போலாம், எனக்கு நீ பிள்ளை பிறக்கல, நீ வந்து எங்கேயோ இருந்துக்கன்னு சொல்லிட்டு கூட அவங்களுடைய வாழ்க்கையில தலையிடாம இருந்துக்கலாம்ல. அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து போகிறார்கள். இப்ப அந்த பொண்ணை வச்சுட்டு இவங்க என்ன செய்ய போறாங்க? ரொம்ப சிக்கலா இருக்கு. ஒரு கொலையை செஞ்சுட்டு அந்த வழக்கு ஆடிக்கிட்டு இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? இந்த சாதி சங்கங்கள் எவ்வளவு தூரம் இவர்களுக்கு துணையாக நிற்க போகின்றன? இந்த சாதி சங்கங்களுடைய கட்டுமானம் இறுக்கம் வந்து அதிகமாயிட்டே போறதையும் இது ஒரு விதத்தில் வந்து பாஜகவின் வளர்ச்சி. இப்ப பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர்கள் வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா கூட மீண்டும் வந்து இந்த சாதிய மதவாத விஷயங்களை திருப்பி கையில் எடுத்திருக்கிறாங்கிற அச்சத்தை இன்று கூட ஒரு ஆஹ் பத்திரிகையில படிச்சேன் தோழர். அவங்க வந்து ரொம்ப கவலையோடு இதை வந்து பகிர்கிறார்கள். நார்த்ல இருந்து ஒரு பத்திரிகையில போட்டிருக்கிறாங்க. நிறைய இஸ்லாமிய குடும்பங்கள் மீண்டும் வந்து அதே மாதிரி இந்த கறி வச்சிருந்தாங்க, மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி வெட்டுவதும் குத்துவதும் அவர்களை போய் சித்திரவதை செய்வதுமான வேலைகளை தொடங்கியிருக்கிறார்கள். அப்படித்தான் நான் வந்து இந்த இதையும் பாக்குறேன். மீண்டும் வந்து இப்படி வந்து ஆட்களை, அதாவது நிறைய அந்த கூலி ஆட்களை, கூலிப்படை ஆட்களை வச்சிருக்கிறாங்க. அவர்களை வைத்து மீண்டும் இந்த வேலைகளை செய்வதற்கு த தொடங்குறாங்களா அப்படிங்கிற பயம் கூட எனக்கு வருகிறது. ரொம்ப இந்த பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததோட விளைவு வந்து இவர்கள் வந்து இவங்க சமூகத்தில் ஒன்று கொல்லப்படுகிறார்கள் அது அல்லது கொல்கிறார்கள்.
இதை வந்து எவ்வளவு ஒரு மோசமான ஒரு போக்கு, இதை எப்படி இவங்க அட்ரஸ் பண்ண போறாங்க, எப்படி அதை சரி செய்ய போறாங்க, எப்படி அந்த மக்களை வந்து எஜுகேட் பண்ண போறாங்க, இது தவறு என்று எப்படி சொல்லிக் கொடுக்க போகிறார்கள் என்று எனக்கு தெரியல. ஓ, எந்த இடத்தில் சாதி பெருமை பேசப்படுகிறதோ அந்த இடத்தில் எல்லாம் இது வந்து சிக்கல் தான். நமக்கு ஒரு பெருமை என்ன வேண்டி இருக்குது, நமக்கு இது எனக்கு புரியவே இல்லை, எந்த பெருமைக்காக நாம் வாழ வேண்டியிருக்கிறதுன்னு சொல்றோம். ஒருத்தருக்கு பெருமையா இருக்குன்னு சொன்னா அது இன்னொருத்தருக்கு சிறுமையானது தானே. அப்படி நாம் வந்து எதற்காக நம்மளுடைய மக்களாக இருந்தாலும் கூட தன்மானத்தை ஊட்டுவது என்பது வேறு, பெருமை பேசுவது என்பது வேறு. எனக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, எனக்கு ஒரு தன்மானம் இருக்கிறது, நான் இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது எந்த விதத்திலும் அடுத்தவனை தாழ்வாக நினைக்க வேண்டிய அவசியப்பட்டதே கிடையாது. அதை எப்போதுமே இன்னொன்னு வந்து மேல இருக்கிறவங்க கிட்ட போய் எனக்கு தன்மானம் இருக்கு, என்னை நீ அடிமையாக நினைக்காத, எனக்கு ஒரு தன்மானம் இருக்குன்னு சொல்றது வேற. இவங்க யாரும் மேல இருக்கவன்ட்ட பேசுறதே கிடையாது. நீங்க எந்த சமூகமாக, பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கட்டும், வன்னியரோ அவங்களோ யாரா இருந்தாலும் இவங்க நேரடியாக தலித் மக்கள்கிட்ட தான் மோதுறது. கீழே இருக்க மக்களோட மக்கள் கிட்டதான் வந்து நான் வந்து பெரிய ஆளு, நான் ஆண்டவன் சொல்லிட்டு இங்கதான் பேசுறது. அதே போலதான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அதனினும் கீழாக நினைக்கக்கூடிய கருதக்கூடிய அருந்ததிய சமூகம், அந்த சமூகத்துக்கிட்டதான் இவங்களுடைய மோதல் போக்கை வந்து காமிக்கிறாங்க. இவங்களுக்கு மேல இவங்களை அடிமைப்படுத்திட்டு இருக்க சமூகத்துல போயிட்டு தன்மானத்தோட நின்று நான் வந்து உனக்கு அடிமையாக இருக்க மாட்டேன்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனா தனக்கு கீழே இருக்க சமூகத்துல வந்து இந்த மாதிரியான செயல்கள், நமக்கு கீழேங்கிறது யாருமே கிடையாது. அந்த பிள்ளைகள் படித்து வந்தால் அவர்களும் வந்து உங்க பொண்ணு ஒரு பையனை விரும்புறாங்கன்னு சொன்னா அவன்கிட்ட ஏதோ ஒரு குவாலிட்டி இருக்குன்னு தானே அர்த்தம். என்னன்னு பாக்கலாம்ல. இப்ப நீங்க இது போல வந்து ஒரு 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 பையனை உங்க சமூகத்துல இருக்கிற ஒரு பையனை விரும்பினா நீங்க என்ன செய்வீங்களோ அப்படித்தானே நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. சரி, அவன் ஒருவேளை படிக்கவே இல்லை, வேலையே இல்லைன்னா கூட அதை சொல்லி புரிய வைக்கலாம், அல்லது வந்து வேண்டாம்னு சொல்லி புரிய வைக்கலாம், இல்ல அவனுக்கு அதெல்லாம் செய்து வர வரைக்கும் காத்திருக்கலாம், பொறுமையாக இருக்கலாம்.
தகுதி தகுதி உள்ளவனாக உயர்த்தலாம்.
ஆமா, அந்த பையனை கூப்பிட்டு கூட நீங்க பேசலாம், நீ இந்த மாதிரி படிச்சுக்கோ, நல்ல வேலையில வந்துட்டு அதுக்கப்புறமா பாக்கலாம்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஜனநாயக தன்மையே இல்லாத மக்களாக எடுத்த உடனே வந்து இந்த மாதிரி வந்து பிரிச்சு விடுறது அல்லது வெட்டி விடுறது, அப்படி வந்து கொலை செய்வது அப்படிங்கிற இடத்துல எங்க போய்
காட்டு மிராண்டிகளாக இருக்கிறாங்க.
மிராண்டிகளாக எப்படி இவர்கள் இருக்க முடியுது அப்படிங்கிறது வந்து மிகுந்த அச்சத்தையும் கவலையையும் நமக்கு கொடுக்கிறது. இதுவுமே வந்து தொடர்ச்சியாக பரப்புரைகள் மூலம், மக்களுடைய இயக்கங்கள் மூலம் கொண்டு போய் சேர்த்து மக்களை விழிப்புணர்வு படுத்த வேண்டிய வேலை. இதற்கு நடுவுல இந்த இந்துத்துவ சாதிய உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி அவர்களை தண்டனைக்குள்ளாக்க வேண்டிய ஒரு வேலையும் இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் தோழர்.
நல்லது தோழர், நம்ம கூட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.